Welcome to GG Recipes channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்ன, வீட்டில் உள்ள பொருளை வச்சு ஈஸியாக வந்து ஒரு போண்டா செய்யலாம். என்னென்ன பொருள்னு பார்க்கலாம். நான் வந்து கோதுமை மாவு வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். இந்த மெஷர்மெண்ட் கப்பில் வந்து கடலை மாவு எடுத்திருக்கேன். இதே மெஷர்மெண்ட் கப்பில் வந்து நம்ம அளந்துக்கலாம். அரிசி மாவு, ரவை, இது 4 பொருள் தான். இதுக்கு வந்து நம்ம வந்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம். கருவேப்பிலை, பச்சை மிளகா, கொத்தமல்லி, இது எல்லாத்தையும் கலந்து நம்ம வந்து இப்போ ஈஸியாக வந்து ஒரு போண்டா செய்ய போகிறோம் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கப் கோதுமை மாவை கலந்துக்கலாம், சேர்த்துக்கிறேன். இந்த மெஷர்மெண்ட் கப்பில் வந்து கடலை மாவு சேர்த்துக்கிட்டேன். இதே மெஷர்மெண்ட் கப்பில் வந்து அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இதே மெஷர்மெண்ட் கப்பில் ரவை சேர்த்துக்கலாம். இதை வந்து தண்ணி கலந்துக்கலாம். இது உப்பு இந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். நாளே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி கலந்துக்கலாம். போண்டா பதத்துக்கு தான் கலக்கணும், ரொம்ப லிக்விடாக கலந்துடக்கூடாது. கட்டி இல்லாமல் கலந்து வச்சாச்சு. பாருங்கள், கட்டி இல்லாமல் இந்த பதத்துக்கு கலந்து வச்சுக்கலாம். இதோட வந்து கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். மல்லி கட் பண்ணி வச்சது, பச்சை மிளகாய், கருவேப்பிலை கட் பண்ணி வச்சது, சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சது, இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதோட கொஞ்சம் ஒரு பிஞ்ச் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். வாங்க எல்லாத்தையும் கலந்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். ரவை போட்டனால கொஞ்சம் ஊறட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து போண்டா மாதிரி சுட்டு எடுத்துக்கலாம். போண்டா சுட்டு எடுத்துக்கலாம். இந்த எண்ணெய் ஊற்றியாச்சு கடாயில். எண்ணெய் காஞ்சவுடனே நம்ம கலந்து வச்ச போண்டா மாவு வந்து ஊற்றிக்கலாம். நம்ம இந்த எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து, நான் வந்து செமி லிக்விடாக தான் வச்சுருக்கேன். நான் எடுத்து ஊற்றுற மாதிரி தான் வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா கலந்து உங்களுக்கு எப்படி வேணுமோ அது மாதிரி நான் கொஞ்சம் பெரிய இதாக தான் போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு சின்னது வேணுனாலும் சின்ன சைஸில் நீங்கள் போட்டுக்கலாம். நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் வந்தவொடனே நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நம்ம பாருங்கள், இந்த இதாயிடுச்சு. இந்த கலருக்கு வந்தவொடனே நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ எடுத்துக்கலாம் நம்ம. நம்ம ஈஸியாக வந்து வீட்டில் உள்ள பொருளை வச்சு போண்டா செஞ்சிட்டோம். இதுக்கு வந்து நான் வந்து சட்னி செய்யலை, பொட்டுக்கடலையும் வரமிளகா உப்பையும் போட்டு கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் தொட்டு சாப்பிட்டு நல்லா சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள் வீட்டில் இதே மாதிரி. பாருங்க, போண்டா நல்லா பாருங்கள், பிச்சானே வந்து சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதோட இதை டிப் பண்ணி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் this video.